இந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்தினார், காமெடி மாநாடு. அந்த மாதிரி காமெடி பண்ணாமல் திமுகவை கூப்பிடாமல், ஏன்னா அவங்களுக்கு அது ஐடியாவும் இல்லை. திகாவையும் கூப்பிடாமல், ஏன்னா அவர்களுக்கு இதை பற்றி கவலையே இல்லை. seeman மற்ற கட்சிகள் எதிர் கவனம் இருக்க கட்சி, முக்கியமாக தவெக கூட கூப்பிடலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஆணவ கொலைனால என்னன்னு சொல்லி புரிய வைக்க வேண்டியது. ஆவண கொலைன்றாங்க. ஆவண கொலைனா ஆவணங்க அப்படிதாங்க சொன்னாங்க, ஆவண கொலைன்னாங்க. இல்லைங்க, ஆணவ கொலை. ஆணவ கொலைனா அது கூட தெரியாதா? அது ஒரு கௌரவ கொலை. கௌரவம் சிவாஜி கணேசன் தெரிலங்க, எல்லாம் அந்த ஜான் ஆரோக்கியசாமி தாங்க. அவன் ஒருத்தங்கிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எது வேணாலும் இப்படியே சொன்னாங்க, உண்மையாக சொன்னாங்க. நான் அதனால தான் சொல்கிறேன். நான்லாம் அவன் இவன்லாம் சொல்ல. நான் கேட்டேன், என்னங்க அவர் போவார் அஜித்குமார் வீட்டுக்கு போயிட்டாப்புல நைட்டில் அந்த மாதிரி போவார் போவார்னு பார்த்தா, ஏங்க ஒருத்தங்கிறாங்க, அவன் சொல்கிறதாங்க அவர் கேட்குறாரு, அவனுக்கு என்னவோ இது பிடிக்கல போலங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாக்கியராஜ் படத்தெல்லாம் லவ் எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, அப்படியே போவார் ரொம்ப நேரம் அப்படியே, டைம் என்ன சிஸ்டர், சிஸ்டர் டைம் என்ன, அது டைம் சொல்லிச்சுன்னா போதும், அது லவ் பண்ணிச்சுன்னு அர்த்தம். ஐயோ நான் கேட்டது டைம் சொல்லிச்சுன்னு. இப்போல்லாம் பஸ்ஸில் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து போகிறாங்க. அப்புறம் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன். அப்படியா? ஓகே பார்க்கலாம் ப்ரோ, ஆ பார்க்கலாம், இப்படி போகிறாங்க. இதில் லவ்வரு கொஞ்சம் ரிசர்வாக பெஸ்டி, லவர் வேணான்னா பெஸ்டி, ஏய் அவன் சரியில்லை நீ வா, இதான் நீ இன்னிலேருந்து லவ்வரு, அப்போ பெஸ்டி தேடுற இரு, அப்படிதானே வருது.
சார், இந்த ஆணவ கொலைக்கு தனி சட்டம்னு வரப்போ seeman கூட சொல்லியிருக்காரு, ராஜஸ்தான்ல கொண்டு வந்திருக்காங்க, அவங்க நாங்க சமூக நீதி ஆட்சி தரோம்னு சொல்லல, ஆனா இங்க திமுக வந்து சமூக நீதி ஆட்சின்னு சொல்றீங்க, நீங்க ஏன் கொண்டு வரல?
இவரு இந்த சீமானுக்கு வேலையே இல்லை. இந்த மாதிரி எங்கேயாவது கண்டுபிடிச்சி ஏதாவது சொல்லிடுறாப்லையா, ரொம்ப சிக்கலாகுது ஆட்சி நடத்துறதுக்கு. சமூக நீதினு சொல்லிடுறோம், ஆனால் இது பண்ணாமல் இருக்கிறோம். ராஜஸ்தான் எப்படிப்பட்ட நாடு? தமிழன் என்ன தமிழன், ஜாதி மதமற்ற திருவள்ளுவர் இருக்கிறார் எங்கள்கிட்ட. மதத்தையே எழுதாரு, கடவுளையே சொல்லாமல் 1330 குறள், அப்படிப்பட்ட தமிழன்டா நானுன்றது. அங்கே யார் இருக்கிறா? ராமர், கோயில், சங்கிகள், அங்கேயே சட்டங்குது. இங்கே ஏதோ ஒரு வகையில் நல்லது நினச்சி சொல்லிட்டேன். அப்பப்போ ரஜினி நல்லது பேசுவார் தெரியுமா? வீட்டில் நிம்மதி இருந்தால் தான் பெரிய நிம்மதி. எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி வீட்டில் நிம்மதி இருக்கணும்ட்டாரு. வீட்டில் நிம்மதி கெட்டு போனதுக்கு அவருக்கு பல விஷயங்கள் இருக்குது. இவர்கிட்ட எப்போல்லாம் துட்டுக்குதோ அப்போல்லாம் பொண்ணு படம் எடுக்கும். ஒரு 150 கோடி லாஸ் பண்ணி விட்டு டேடி போயிடுச்சின்னு.
ஹார்ட் டிஸ்க் காணோம்.
அது வேற, படம் முழுசாக எடுத்துகிட்டு ஹார்ட் டிஸ்க்கு தொலைச்சிட்டாங்க. டேடி எக்ஸ்ட்ரா 150 crore கொடுங்க, அந்த ஹார்ட் டிஸ்க்கு தொலைச்சிட்டேன் அப்படின்னு. இதே மாதிரி பாவம் டேடி ரொம்ப நொந்து நூலாகி டேடி ஏதோ வாழ்ந்துக்கிட்டு இருக்காப்புல. மாவட்ட செயலாளர் நிலமெல்லாம் ரொம்ப மோசங்க. தாவேக்கால சொந்த கை காசு போட்டு செலவு பண்ணணும். தலையூர் ஆட்சிக்கு வரணும்னா எல்லா தியாகத்தையும் நீ செய்யணும். அந்த புதுப்பேட்டை படத்தில் சொல்லுவாங்க, தியாகமே உன்னை உயர்த்தும். தலைவரை வீடு அடமானத்தில் போயிடுச்சு, பொண்டாட்டி மதிக்க மாட்டேங்கிறா, அதை பற்றி கவலையப்படாத, தியாகம் ஒன்று தான் உன்னை உயர்த்தும்.
Best Properties and Management, contact 7667008999.
Sir, August 9ஆம் தேதி திருமாவளவன் வந்து சென்னையில வந்து ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்றணும்னு சொல்லிட்டு போராட்டத்தில் ஈடுபட போறாரு சார். எப்படி பாக்குறீங்க?
நல்ல விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயம்.
ம்.
திருமாவளவன் மற்ற கட்சிகளும் அதுக்கு அழைப்பு கொடுக்கலாம்.
ம்.
இந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்தினார், காமெடி மாநாடு.
ஆமா. ம்.
அந்த மாதிரி காமெடி பண்ணாமல் திமுகவை கூப்பிடாமல், ஏன்னா அவங்களுக்கு அது ஐடியாவும் இல்லை.
ம். ஓகே.
திகாவையும் கூப்பிடாமல், ஏன்னா அவர்கள் இதை பற்றி கவலையே இல்லை.
ம். ஓகே.
seeman மற்ற கட்சிகள் எதிர் கவனம் இருக்க கட்சி, முக்கியமாக தவெக கூட கூப்பிடலாம்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு அந்த ஆணவ கொலைனால என்னன்னு சொல்லி புரிய வைக்க வேண்டியது.
ம்.
ஆவண கொலைன்றாங்க. ஆவண கொலைனா ஆவணங்க அப்படிதாங்க சொன்னாங்க, ஆவண கொலைன்னாங்க. இல்லைங்க, ஆணவ கொலை. ஆணவ கொலைனா அது கூட தெரியாதா? அது ஒரு கௌரவ கொலை. கௌரவம், சிவாஜி கணேசன். கௌரவ கொலை. ஓகே ஓகேங்க ஓகேங்க, என்னங்க பண்ணோம் அப்படின்றாங்க. இல்லைங்க, அந்த ஜாதி கேப்பில் பையன் கொஞ்சம் இது பண்ணிட்டாப்புல, அந்த பொண்ணை இது பண்ணிட்டாப்புல, அவன் தம்பிக்காரன் கொன்னுட்டான். கொன்னுட்டானா அறிக்கை விடணும்ல. ஏங்க ஒரு வாரம் ஆயிடுச்சிங்க. என்ன ஒரு வாரம் ஆயிடுச்சுன்ற? எங்கள் ஆதவர்ஜுன் அறிக்கை விட்டுக்கிறார் தெரியுமா அப்படின்றாங்க. இல்லை, உங்கள் தலைவர் வழக்கமாக வீட்டுக்கு போயிடுவார், அந்த தடவை போகலையே அப்படின்னு. தெரிலங்க, எல்லாம் அந்த ஜான் ஆரோக்கியசாமி தாங்க. அவன் ஒருத்தங்கிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரில, எது வேணாலும் இப்படியே சொன்னாங்க, உண்மையாக சொன்னாங்க. நான் அதனால தான் சொல்கிறேன், நான்லாம் அவன் இவன்லாம் சொல்லல. நான் கேட்டேன், என்னங்க அவர் போவார், அஜித்குமார் வீட்டுக்கு போயிட்டாப்புல நைட்டில், அந்த மாதிரி போவார் போவார்னு பார்த்தா, ஏங்க ஒருத்தங்கிறாங்க, அவன் சொல்கிறதாங்க அவர் கேட்குறாரு. அவனுக்கு என்னவோ இது பிடிக்கல போலங்க, அவனுக்கும் இந்த ஆணவ கொலை பிடிக்குது போல், அதனால் அவன் வேணான்ட்டுக்கிறான் போல், இவர் போலங்க.
ம்.
இல்ல சார், இதுல அவங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க அப்படின்னு கூட யோசிக்கலாம்ல சார்.
ஆமாம், எப்படி
ஏன்னா இப்போ அங்க போனா ஒரு சமூகத்துக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி ஆயிடும் சார். அதனால ஓட்டுகள் பயந்துகிட்டு போகாம இருக்காங்க.
நல்லா புரிஞ்சுங்க, இது எல்லாரும் சொல்கிற தப்பான வாதம். நீங்கள் ஆணவ கொலைன்றது பட்டியலின மக்களை இடைஜாதிக்காரங்க, பிசி எம்பிசியில் இருக்கிறவங்க கொல்றது இல்லை. எல்லாரும் அப்படி தப்பாக புரிஞ்சுருக்காங்க. திருமாவளவன் கூட அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு. ஜாதி விட்டு ஜாதி, அது இந்த ஜாதி அந்த ஜாதிலாம் கிடையாது.
எந்த ஜாதியோ
இடைநிலை ஜாதியிலேயே 2 பேர் விரும்பிட்டு பிடிக்காம வெட்டி கொண்டதும் இருக்குது. அதனால் இதில் பட்டியலின மக்களுக்கு எதிராக அவங்கள தான் கொல்றாங்க, அவங்களுக்கு போய் நம்ம சப்போர்ட் பண்ணால் மற்ற கம்யூனிட்டி நம்மளுக்கு எதிராக இருப்பாங்கன்னு நினைக்கிறதே தப்பு. இன்னொன்று சொல்கிறேன், இடை ஜாதியில் இருக்கிறவங்க பிசி எம்பிசியில் இருக்க எல்லாருமே ஆணவ கொலை ஆதரிக்கிறாங்களா?
இல்ல.
சில கேடு கட்டதுங்க ஆதரிக்கும். இப்போ சமீப காலமாக அந்த மாதிரி எண்ணங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த கிரிஞ்சி, அந்த இதில் நம்ம சமூக வலைதளங்களில் இதில் அவனுக்கு வந்து எதுவுமே இது இருக்காது. அவனுக்கு வந்தால் மட்டும் துடிப்பான். மற்றபடி அவன் பஸ்ஸில் போனால் மற்ற பொம்பளைங்க வந்தால் இடிப்பான். அவன் பொண்டாட்டியை கூப்பிட்டு போனால் துடிப்பான், இப்படி அணை கட்டி நிற்பான். ஏ ஒன்று என் நாலு இடத்துல நின்றுக்கிற அப்படி தான் நிற்பேன். என் பொண்டாட்டி நீ இடிச்சிட்டேன்னா நான் ஏன்னா அதான் வேலை, என்னடா நான் வேலைக்கு போகிறத பார்ப்பேன்னா அவன் பஸ்ஸில் ஏறி உன் பொண்டாட்டி இடிக்கிறதாங்க வேலையானா அதெல்லாம் இல்லை, இப்படியே நிற்பான். ஏன்னா அவன் இடிச்சிருப்பான். அப்போ அவனுக்கு என்ன வரும், எவனா இடிச்சிடுவானோ. இந்த மாதிரி கேஸுங்க தான். நான் படிச்சிட்டேன்னா நல்லா வேலைக்கு போயிட்டா நீ விரும்புவியா? இவன் பாத்தியா எத்தனை பொண்ணுங்களோட போட்டா தேண்டா, பொண்ணுங்களோட போட்டோ எடுக்கிறவங்களாம் நான் அந்த பொண்ணு லவ் பண்ணுறான்னு அர்த்தம். எவ்வளோ பின்தங்கிக்கிறான் பாரு, அவனை நினச்சி வருத்தமாக இருக்குது. அட பாவிங்களா, படிடா பரமான்வானே அந்த படத்தில் மணிவண்ணன் சொல்லுவா, அது மாதிரி படிடா. அங்கேயே உக்கானா மாப்பிள்ள இப்படியே ஓட்டிக்கின்னு இருந்தால் டாஸ்மார்க்கும் அதுக்கும் போயிட்டு வந்தால் வேறு என்ன தோணும்? அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாக்கியராஜ் படத்துலலாம் லவ் எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, அப்படியே போவோம் ரொம்ப நேரம் அப்படியே டைம் என்ன சிஸ்டர், சிஸ்டர் டைம் என்ன? அது டைம் சொல்லிச்சுன்னா போதும், அது லவ் பண்ணிச்சுன்னு அர்த்தம். ஐயோ நான் கேட்டது டைம் சொல்லிச்சுன்னு. இப்போல்லாம் பஸ்ஸில் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து போகிறாங்க. அப்புறம் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன். அப்படியா? ஓகே பார்க்கலாம் ப்ரோ. ஆ பார்க்கலாம் அப்படின்னு இப்படி போகிறாங்க. இதில் லவ்வரு கொஞ்சம் ரிசர்வாக பெஸ்டி, லவ்வர் வேணான்னா பெஸ்டி, ஏய் அவன் சரியில்லை நீ வா, நீ இன்னிலேருந்து லவ்வரு, அப்போ பெஸ்டி தேடுற இரு, அப்படி தானே ஓடுது. வந்துச்சா பெஸ்டி? சார் யார் சார் இது? ஒரு படத்தில் போய் இது பண்ணுவோம், யார் என் பெஸ்டிங்க அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. முன்னெல்லாம் ஏதோ காதலுக்கு தூது வரும் அந்த பொண்ணு, கொஞ்ச நாள் அதை கரெக்ட் பண்ணுவான், இதை அவுத்து விட்ருவான். இப்போ அதெல்லாம் கூட தாண்டி பெஸ்டின்னு பேர் வச்சுக்கிறாங்க. அந்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்கு நாடு. இன்ஸ்டாகிராமில் பார்த்தே லவ் பண்ணிட்டு விரும்புகிறவங்களாம் இருக்கிறான். இதில் ஒருத்தன் இன்ஸ்டாகிராமில் பார்த்து, அது இன்ஸ்டாகிராமில் என்னென்னா மாற்றிக்கலாம்ல, அழகாலாம் மாற்றிக்கலாம். அந்த மாதிரி நம்பி அங்கே போயிட்டு பார்த்தோன்னே ஓடி வந்துக்கிறான். அதை பொம்பளை பிடிச்சி தகராறு பண்ணி அது ஒரு பெரிய கேஸ்லாம் ஆச்சு. அந்த மாதிரிலாம் இன்றைக்கி நாடு முன்னேறி எங்கேயோ போகுது. இவன் உக்காந்துட்டு கூட நின்று வேலை செய்கிறவங்க ஃபோட்டோ எடுத்தால் பார்த்தியா எத்தனை பொண்ணுங்களோட தொடர்பு, அதனால தான் இவன் வெட்டினது சரின்றாங்க. இந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறவங்க கொஞ்சம் பேர். ஆனால் நீங்கள் நியாய சிந்தனை உள்ளவங்க எந்த மதம் எந்த ஜாதியில் இருந்தாலும் கேளுங்க, என்னப்பா அந்த பிடிக்கலன்னா பிடிக்கலன்னுங்க, இல்லை எதாவது பண்ணுங்க, இல்லை அந்த பொண்ணை நீ ஏன் எவனுக்கா கட்டி வை, 4 நாள் கண்ணை கசிக்கிட்டு 5வது நாள் 2 சினிமா பார்த்துட்டு அப்படி போச்சுன்னா அவள் தான். 6வது நாள் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கார், என் வாழ்க்கையில் குறுக்கிடாத போன்றோம், என் வாழ்க்கையை நான் பார்க்குறேன், உன் வாழ்க்கையை நீ பாருன்னு. அந்த பையன் என்ன பண்ணுவான்? இப்போல்லாம் தாடி வளர்க்க அவசியமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி தாடி வளர்த்தானே இருக்கிறேன், காதல் போச்சுன்னு தாடி வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி தாடிக்குது, அதை வேணால் சேவ் பண்ணாமல் இவ்வளோ பெருசாக திருவள்ளுவர் மாதிரி வச்சுக்கலாம். அப்படியே சுற்றிட்டு 2 சினிமா பாட்டு, அதுவும் புரியாத பாட்டாக வருது இப்போ. காதலை பற்றி முன்ன அந்த காலத்தில் தான் இருந்துச்சு.
ம்.
அப்படியே பாடின்னு தெரிஞ்சுன்னா அடுத்தது பெஸ்டிக்குதுன்னா பெஸ்டிக்கிட்ட ட்ரை பண்ணிக்க வேண்டியதான், அவ்வளோதானே.
ஓகே. புரியுது.
தானே வாழ்க்கை. இதுக்கே வெட்டி சாய்க்கிற
சார், இந்த ஆணவ கொலைக்கு தனி சட்டம்னு வரப்போ seeman கூட சொல்லியிருக்காரு, ராஜஸ்தான்ல கொண்டு வந்திருக்காங்க, அவங்க நாங்க சமூக நீதி ஆட்சி தரோம்னு சொல்லல, ஆனா இங்க திமுக வந்து சமூக நீதி ஆட்சின்னு சொல்றீங்க, நீங்க ஏன் கொண்டு வரல?
இவர் இந்த சீமானுக்கு வேலையே இல்லை. இந்த மாதிரி எங்கேயாவது கண்டுபிடிச்சி ஏதாவது சொல்லிடுறாப்லையா, ரொம்ப சிக்கலாகுது ஆட்சி நடத்துறதுக்கு. சமூக நீதின்னு சொல்லிடுறோம், ஆனால் இது பண்ணாமல் இருக்கிறோம். ராஜஸ்தான் எப்படிப்பட்ட நாடு? தமிழன் நான் தமிழன், ஜாதி மதமற்ற திருவள்ளுவர் இருக்கிறார் எங்கள்கிட்ட. மதத்தையே எழுதாரு, கடவுளையே சொல்லாமல் 1330 குறள், அப்படிப்பட்ட தமிழன்டா நானுன்றது, சமூக நீதின்றது எல்லாம் சொல்கிறது. பெரியார் இருக்கிறாரு அப்படின்றது. அங்கே யார் இருக்கிறா? ராமர், கோயில், சங்கிகள். அங்கேயே சட்டங்குது. இங்கே திருமாவளவன் சட்டசபையில் கேட்டாரா இல்லையா?
ம்.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் மத்திய அரசு, மத்திய அரசு தானே உனக்கு ஓலை அமைச்சது, என்னப்பா பண்ணுறியா?
ம்.
பதிலே சொல்லலை. ஆனால் இவர்கள் நடிப்பு ஃபுல்லும் நடிப்பு தான். இன்னை வரைக்கும் அறிக்கை வந்துச்சாங்க சொல்லுங்கள்?
இல்ல சார், அந்த
முதல்வர்கிட்ட இருந்து ஏதாவது அறிக்கை வந்துச்சா?
இல்ல சார்.
இல்லை யாராவது போய் பார்த்தாங்களா?
குறைஞ்சது சாரி கூட கேட்கல சார்.
போனோமா வந்துடாமா சாரிம்மா என்ன பார்க்கணும் பார்த்துக்கலாமா அப்படி கூட சொல்லலை.
அஜித்துக்காக சாரி கேட்டாரு. ஃபோனில் பேலன்ஸ் இல்லைன்னு மீம்ஸ் போடுறாங்க சார்.
அவர் ஃபோன் இல்லையா?
ஆமாம் சார்.
வேறு யார்ட்டையா வாங்கி பேச வேண்டியதானே.
சாரிமான்னு சொல்கிறதுக்கு நான் பெரிய கஷ்டமா?
இல்ல சார், அந்த தமிழ்நாடு அரசு பதிலளிக்கலன்றது எனக்கு அதிர்ச்சியா இருக்குதுன்ட்டு திருமா அவர்கள் பேசுறாருல, இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் ஒரு தடவை அதிர்ச்சி அடைவார், அடுத்த தடவை நம்ம சொல்லுவார், யாராவது திமுகவை வீழ்த்த வேண்டுமென்றால் என்னை சாட்சிட்டு தான் நீங்கள் போகணும் அப்படின்னு. தலைவரை ஆல்ரெடி நீங்கள் சாட்சி தான் தலைவர் இருக்கிறீங்க, உங்களை எப்போவோ சாட்சி விட்டாங்க தலைவரை, 6 சீட்டு கொடுத்தாங்களா அன்றைக்கே உங்களை சாட்சி விட்டாங்க தலைவரைன்னா நம்ப மாட்டார். அவர் இன்றைக்கி இப்படி பேசுவார், நாளைக்கு அப்படி பேசுவார். இப்படி பேசிட்டு போனோன்னே ஆளூர் சானவாஸ் கூப்பிடுவார், அண்ணா ரொம்ப பேசிட்டீங்க, தலைவர் கோபமாகறாரு என்கிட்ட சொன்னாப்புல அப்படின்னா. அப்படியா, இப்போ பாரு, யாராவது திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டுமென்றால் என்னை வீழ்த்தி விட்டு தான் சொல்ல வேண்டும். கரெக்டாகுது ஆளூர்? இல்லை இல்லை, இன்னும் நான் ஸ்ட்ராங்காக பேசுங்க தலைவரை. 1000 சண்டைகள் போட்டாலும் கொள்கை என்று வரும்பொழுது நாங்கள் அப்படி இருப்போம் அப்படின்றார். அவ்வளோதான், முடிஞ்சிச்சா? இன்னைக்கு கோட்டா முடிஞ்சிச்சா? போ, அவ்வளோதான். நடத்த வேண்டியது 9ஆம் தேதி நடத்துகிறாருல்ல, பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்னு.
ம்.
அதை வேறு ஏதாவது பேரு கீரு மாற்றுவார்.
புரியுது சார்.
மது ஒழிப்பு மாநாடு ஏதோ மாநாடு மாற்றுறாரு அது மாதிரி.
ஓகே சார், அஜித் குமாருக்கு வந்து நேற்று 33வது ஆண்டு திரையுலகில் முடிச்சிருக்காரு சார். முடிக்கிறப்போ அவர் சொல்லியிருக்காரு, எந்த ரசிகர்களையும் நான் என்னோட சுயலாபத்திற்காக பயன்படுத்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ சுயலாபத்துக்கு யார் பயன்படுத்துகிறா?
அதான் சார் கேள்வி.
யார் பயன்படுத்துறாருன்னு தான் உங்களுக்கு.
உங்களுக்கு யாராவது தெரியுதா?
சார் தெரியல சார்.
நடிப்பில் வச்சு நடிச்சுட்டு வந்து சுயலாபத்துக்கு பயன்படுத்துகிறவங்க அஜித்குமார் மட்டும் இல்லை, ரஜினி கூட சொன்னார்,
இல்ல சார், இப்ப
ம்.
சுயலாபத்துக்கு பயன்படுத்தலாம்னு ட்ரை பண்ணார்.
ம்.
அப்புறம் அவர் உடம்பு ஒத்துழைக்கல, கொரோனாகிறான்னு பயம் வந்துச்சு.
ம்.
இன்னொன்று இந்த பக்கம் இவங்க வேறு இந்த அமித்ஷா ஜி அவங்க ஜி இவங்க ஜிலாம் போட்டு இழுக்கிறாங்க, எங்கே கொண்டு போய் நம்மளை விட்டுருவாங்களோ தெரியாது, ஏற்கனவே வீட்டில் வேறு நிம்மதி இல்லை அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டாரு, நான் அரசியலுக்கு வரவில்லை அப்படின்ட்டு என்னால் என் ரசிகர்கள் தொழில் ரீதியாகவும் பண ரீதியாகவும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் நல்லது நினச்சி சொல்லிட்டார். அப்பப்போ ரஜினி நல்லது பேசுவார் தெரியுமா?
ம்.
வீட்டில் நிம்மதி இருந்தால் தான் பெரிய நிம்மதி, எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி வீட்டில் நிம்மதி இருக்கணுன்ட்டார்.
இப்போ சொன்னது.
வீட்டில் நிம்மதி கெட்டு போனதுக்கு அவருக்கு பல விஷயங்கள் இருக்குது.
ம்.
இவர்கிட்ட எப்போல்லாம் துட்டுக்குதோ அப்போல்லாம் பொண்ணு படம் எடுக்கும். ஒரு 150 கோடி லாஸ் பண்ணி விட்டு டேடி போயிடுச்சின்னு, சரி விடு பார்த்துக்கலாம்.
ஹார்ட் டிஸ்க் காணோம். ஹார்ட் டிஸ்க் காணோம்.
அது வேறு, படம் முழுசாக எடுத்துகிட்டு ஹார்ட் டிஸ்க்கு தொலைச்சிட்டாங்க. டேடி எக்ஸ்ட்ரா 150 crore கொடுங்க, அந்த ஹார்ட் டிஸ்க்கு தொலைச்சிட்டேன் அப்படின்னு. இதே மாதிரி பாவம் டேடி ரொம்ப நொந்து நூலாகி டேடி ஏதோ வாழ்ந்துக்கிட்டு இருக்காப்புல. அப்போது அவர் உணர்ந்து சொல்லுவார். உண்மையிலேயே அவர் வந்து மதிக்கக்கூடிய மனிதர். ஒரு தத்துவம் சொன்னார், அது வந்து நீங்கள் நான்லாம் ரொம்ப ஃபாலோ பண்ணுறேன். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்றதை பொறுத்து அவங்க வாழ்க்கை இருக்குன்னாரு.
ம்.
நம்ம கூடயே இருப்பான், திடீர்னு ஒரு கம்பெனியில் வேலை செய்வான். அந்த ஒரு படத்தில் வருவானே, ஸ்வீட் எடுத்துக்கோ, என்ன விஷயம், பைக் வாங்கியிருக்கேன், ஸ்வீட் எடுத்துக்கோ, என்ன விஷயம், கார் வாங்கியிருக்கேன், அதோட ஹெலிகாப்டரை வாங்கியிருப்பான்.
ஜாவா சுதாகர்.
அப்போ அந்த மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்க கூட இதாகும். அதான் அவன் இது ஏதாவது ஒரு சூழ்நிலை அமைஞ்சது, நம்மளே அந்த இடத்துல வேலை செஞ்சால் கூட அந்த வாய்ப்பு கிடைக்காது, அவனுக்கு கிடச்சிருக்குது விஷயம், அவ்வளோதான். இதில் என்ன பொறாமப்பட என்ன இருக்குன்னு போகணும்.
ம்.
அது அப்படியே பொங்கி பொங்கி அதில் பிபி ஏறி அதனால நோய் வந்து டாக்டர்கிட்ட போனால் நீங்கள் வந்து ரொம்ப யோசிக்கிறீங்க அப்படின்னோடனே, சரி மாத்திரை கொடுங்க, மாத்திரை வாங்கி துட்டு செலவு பண்ணி எதுக்கு, எது எப்படி நடக்குதோ அது நடக்க தான் செய்யும். நம்ம எப்படி இருக்கோன்றத பார்க்கணும்.
இந்த மாதிரி நிம்மதியாக வாழணும். அதுதான் அவர் சொல்லியிருப்பாப்புல. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்றது தான் நம்ம வாழ்க்கை அமையணும். அப்போ அவரும் அப்படி. ஆனால் இங்கே ஒருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு, அதுதானே வர்றீங்க.
ம்.
அவர் கட்சி ஆரம்பித்து அந்த கட்சியில் லட்சக்கணக்கான ரசிகர்கள் கை காசை செலவு பண்ணி உழைச்சிக்கிட்டு இருக்கிறான். தலைவர் முதல்வர் ஆவார். அப்படியே வீட்டு வெளியில் வந்தால் அரிசி மூட்டையாக அடுக்கி வச்சுருக்கோம். நமக்கு தேவையான மூட்டை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடலாம். திடீர்னு குழம்பு வைக்கணும், என்னம்மா கறி வாங்கிட்டு வா. அப்படி வெளியில் வந்தால் கறியாக இருக்கும், ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, வாத்துக்கறி, கோழிக்கறின்னு இருக்கும். நமக்கு என்ன அன்றைக்கி கறி தேவையோ அதை எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு பாலாறும் தேனாரும் ஓட நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆட்சிக்கே வர முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போது அந்த இளைஞர்கள் மாவட்ட செயலாளராக இருப்பான், பகுதி செயலாளராக இருப்பான், ஒன்றியம் வட்டமாக இருப்பான். அவன் சக்திக்கு தகுந்து செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இப்போ மற்ற கட்சியிலலாம் பார்த்தா சம்பாரித்து வச்சுருப்பான்.
ம்.
என்ன வந்தேன் கவுன்சிலராக இருந்தேன், இருக்கும்போது என்ன பண்ணேன், ஒன்றுமே இல்லை, குடிசையில் இருந்தேன். இப்போது 4 வீடு இருக்குதுல, 2 லான்சர் கார் இருக்குது, அது இருக்குது. இன்னும் அவனை செலவழிக்க சொன்னால் செலவழிப்பான். ஏன்னா சம்பாரிச்சிக்கிறான். இவன் சொந்த உழைப்பில் ஒரு மளிகை கடை வச்சுருப்பான், பொட்டி கடை வச்சுருப்பான், ஏதாவது கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருப்பான், ஒரு கம்பெனி சொந்தமாக சின்னதாக வச்சுருப்பான். இவங்க எல்லாம் இன்றைக்கி அரசியலில் தலைவர் வரணுன்ட்டு இறங்கி ஒர்க் பண்ணுறான். புஷி என்ன சொல்கிறாரு, நம்ம ஆட்சிக்கு வந்தால் வேறு லெவலு உங்கள் எல்லாத்துக்கும் அப்படின்றாரு. என்ன பண்ணுவார், இப்போவே நீ ஒன்றும் பண்ண காணும். அவரை கேட்டால் என்ன சொல்லுவார், இப்போ என்ன பண்ணுற, கதவு புட்டுன்னு உள்ளே உட்காந்துக்கிறீங்க தலைவரை, அப்போ அதான் பண்ண போகிறேன். இப்போ இந்த கதவு, அப்போ கோட்டை கதவு, அவ்வளோதான். இப்போ தலைவர் என்ன பண்ணுறாரு, எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. அப்போ எங்கே இருக்கிறாருன்னு தெரியாமல் தான் இருப்பார். வேறு என்ன பண்ணுவார், புதுசாக அதை மாறிடுவாரா?
சார் இல்ல சார். அண்ணா வழியில நம்ம மக்களோட போயிட்டு வேலை செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சார்.
அது அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு.
ம். விஜய்க்கு இல்லையா சார்?
ஏன்னா அவன் எல்லாம் காட்டுக்குள்ளே இருக்கிறான். கட்சியில் இருக்கிற மாவட்டம், வட்டம், பகுதி எல்லாம் காட்டுக்குள்ளே இருக்கிறான். அவனை வந்து இவர் சொல்கிறார், மக்களோடு சென்று பழகு, மக்களுக்கு கற்றுக்கொள், மக்களிடமிருந்து கற்றுக்கொள், மக்களுக்கு கற்றுக்கொடு அண்ணா சொன்னார். தலைவர் அப்போ நீ மட்டும் ஏன் வெளியே வர மாட்டேங்கிற, நான் வந்து அப்புறமா வரேன், தேர்தல் கிட்ட வருவேன் அப்படின்னு. மக்களோட பழகு, மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்கு கற்றுக்கொடுனா அது நீளம் முதல்ல பண்ணணும். அண்ணா சொன்னார்னா அண்ணா அந்த வேலையை பண்ணியிருந்தார்.
ம்.
உடம்பு சரியில்லைன்னா கூட சுற்றி இருந்தார். அதுவும் அந்த காலத்தில் ஊர் ஊராக சுற்றணும்.
ம்.
எம்ஜிஆர் பண்ணார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பிறந்த நாளை கூட வெளியே வரலையே.
ம்.
அப்போ உங்கள் தொண்டர்களை சொன்னார்ல, என்ன சொன்னார் அஜித்,
அதான் சார் சுயலாபத்துக்காக.
சுயநலத்துக்காக. ம்.
இவர் பண்ணுறது என்ன பேர்?
ம்.
நீங்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்காக மக்கள் பிரச்சனையும் நீங்கள் பேச மாட்டீங்க.
ம்.
என்றைக்கோ ஒரு நாள் வெளியே வருவீங்க. அரை நீங்கள் மட்டும் சொந்த காசில் சோறு போடுவீங்க, அவ்வளோதானே. மற்றபடி நீ தான் உழைக்கணும், நீ தான் செயலியா, நீ தூக்கிட்டு போ, இந்த தேர்தலுக்கு ஃபுல்லாக பண்ணு. சரி, நான் கேட்குறேன், ஒரு இளைஞனு இந்த மாதிரி சுற்றுறான், நான் வேலைக்கு போவானா?
போ மேடம்.
போமாட்டாங்க சார்.
போகிறவனா இருந்தால் லீவ் போட்டு போவோம். என்னடா இந்த மாதிரி போனேன் ஏதாவது சொல்லுவான் காரணம். இப்படியே அடிக்கடி பண்ணால் வேலை என்ன ஆகும்?
ஆமா.
இப்படி தான் இளைஞர்கள் தங்களுடைய <clears throat> இதெல்லாம் இழந்து தியாகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை இவர்கள் பயன்படுத்திட்டு ஒரு 10% 15% வாக்கு வாங்குறாங்க வச்சுக்கோங்க. ஒரு சீட்டும் கிடைக்காது. அழகாக நடிக்க போயிடுவார்.
ம்.
இப்போ அவர்கள் வாழ்க்கை ஒருத்தன் வீட்டை விற்றுருப்பான். மாவட்ட செயலாளர் நிலமெல்லாம் ரொம்ப மோசங்க. தாவேக்கால சொந்த கை காசு போட்டு செலவு பண்ணணும். தலையூர் ஆட்சிக்கு வரணும்னா எல்லா தியாகத்தையும் நீ செய்யணும். அந்த புதுப்பேட்டை படத்தில் சொல்லுவாங்க, தியாகமே உன்னை உயர்த்தும் அப்படின்னு. தலைவரை வீடு அடமானத்தில் போயிடுச்சு, பொண்டாட்டி மதிக்க மாட்டேங்கிறா, அதை பற்றி கவலையப்படாத, தியாகம் ஒன்று தான் உன்னை உயர்த்தும் அப்படின்னு. இப்படியே போயிட்டு இன்றைக்கி நம்ம சொல்லும் போது நம்மளை இந்த கூலிப்படை இருக்குது, இணைய கூலிப்படை வச்சு நம்மளை திட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நாளைக்கு யதார்த்தம் வரைக்கும் பொழுது அவர்களுக்கு புரியும்.
இன்னொரு விஷயம் சார், கமல் அவர்களும் சொல்றாங்க, திரையில வந்து பட்டம் வாங்குறது வந்து அவ்வளவு சுலபம். ஆனா வந்து மக்களிடம் சென்று சமூக சேவையில பட்டம் வாங்குறது வந்து மிகவும் கடினம். அதை சூர்யா போன்றோர்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பாராட்டு செய்யற மழை பொழியிறாரு கமல்ஹாசன்.
யார்? கமலா? அவர் உணர்ந்து சொல்கிறார். ஏன்னா அவரால் அது பண்ண முடியல. அவர் வந்து பார்ட் டைம் அரசியல்வாதினார். சரி, நீங்கள் பார்ட் டைமாகவே இருந்துங்கன்னு அதுக்கேற்ற முடிவு எடுத்தாங்க. கடைசியில் எதுக்கு யாருக்கு எதிராக இருந்தாலும் அங்கேயே போய் வாட்ச்மேன் ஆகிட்டார்.
இல்ல விஜய் குறிப்பிட்டு சொல்றாரோ அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு சார்.
எல்லாத்துக்கும் விஜய் கூப்பிட்டீங்கன்னா நான் என்ன தான் பண்ணுறது? எருமை மாடு இது விளங்கவே விளங்காது அப்படின்னா அவர் விஜய் தான் திட்டுறாருப்பா அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது?
ஓகே
நாம் கொஞ்சம் தான் கனெக்ட் பண்ண முடியும். எல்லாத்துக்கும் விஜய் கனெக்ட் பண்ணால் பாவங்க அவர்.
சார். ஆனால் அந்த சூர்யா வந்து அகரம் ஃபவுண்டேஷன் ஒன்று எடுத்து நேற்று ஒரு விழாலாம் பெருசாக பண்ணியிருந்தாங்க சார்.
அவருக்கும் ஆசை.
அந்த மாதிரி அரசியலுக்கே வராமல் பல்வேறு நடிகர்கள், நீங்கள் லாரன்ஸாக இருக்கட்டும், கேபிஒய் பாலாவாக இருக்கட்டும், பல விஷயங்கள் செஞ்சிருக்காங்க.
கமலுங்க இதில் நம்பர் 1 கமல் தான்.
ம்
கமல் ரசிகர் மன்றம் வந்து அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம்
அதெல்லாம் யாரும் மறக்க முடியாது. அரசியலுக்கு தான் ஒரு லாய்க்கு இல்லை.
ஓகே
அவங்க மன்றம் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, ரத்த தானத்துலேருந்து பலது பண்ணியிருக்காங்க.
ம்
ரஜினிகாந்த் இது, இன்னும் சில நடிகர்கள் வந்து அவர்கள் தெரிஞ்சவங்களுக்கு அவங்களால முடிஞ்சது பண்ணுவாங்க.
ஓகே
எல்லாரும் எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. எல்லாருக்கும் ஏதோ என்னால் முடிஞ்சது நான் பண்ணுவேன்னு.
ஓகே
இப்போ நம்மளே எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எத்தனை பேருக்கு நம்ம தனியாக ஒரு சட்டை கிட்ட வாங்கி கொடுத்துருக்கோமா, எதாவது பண்ணியிருக்கோமானா இருக்காது.
ஓகே
ஆனால் எம்ஜிஆர்லாம் நடிக்கும் போது இயற்கையாக நான் கேட்டேன், ஒரு எம்ஜிஆர் கூட நடித்தவர், 60 வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் கூட நடித்தவர், முதல் முதல் நடிகர் சங்கத்தை ஆரம்பித்தது அவர் தான். அது துணை நடிகர் சங்கம்னு ஆரம்பித்தப்போ எம்ஜிஆர் திட்டி, ஏன் நாங்களாம் எங்களாம் சேர்க்க மாட்டியா, நடிகர் சங்கம்னு மாற்றுன்னு நடிகர் சங்கம் மாற்றி எங்கன்னா சுவாகத் ஹோட்டல் இருக்குது தெரியுமா ராயப்பேட்டையில், அதுக்கு எதிர்க்க இப்போ அந்த ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆஃபீஸ் இருக்குது.
ம் ம்
அப்போ வந்து அங்கே ஒரு சின்ன ஓட்டு வீடு மாதிரி, அங்கே தான் முதல் நடிகர் சங்கம் ஆரம்பிச்சிது.
ஓகே
அவர்கிட்ட நான் பேட்டி எடுக்கிறேன். அப்போ நான் கேட்குறேன், எம்ஜிஆர் வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாரு வள்ளல் அதெல்லான்றாங்களே, நல்லா நம்மளாம் கூட என்ன சொல்லுவோம், என்கிட்ட நல்லா காசு இருந்தால் நல்லா கொடுப்பேன், நல்லா காசு இருந்தால் கூட கொடுக்க மாட்டான். நம்ம மனசால் பணக்காரனாக இருக்கணும், மனசால் ஏழையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் காசு கொடுக்கலாம் தான் நம்ம பார்ப்போம்.
ஓகே
அப்போ எம்ஜிஆர் வந்து இப்போ கொடுக்குறாருன்னா பணம் இருக்குது கொடுக்குறாரா, அப்போ எப்படி இருந்தார்?
அப்படின்னா அப்பவும் அப்படி தான் இருந்தார். பாக்கெட்டில் 10 ரூபா 20 ரூபா வச்சுருப்பார். அப்போ 1 ரூபா இருந்தாலும் ஒரு நாளைக்கு சமையல், எங்கள் அம்மாலாம் சொல்லியிருக்காங்க, 4 நாள் இருந்தாலே ஒரு நாள் வீட்டு செலவு முடிச்சிடலாம் அப்படின்னு. 1 ரூபா இருந்தால் 4 நாளைக்கு சாப்பிட்லாம்.
ம்.
அப்போவே 5 ரூபா 10 ரூபா வச்சுருப்பார், யாராவது கேட்டால் கொடுப்பாரு அப்படின்னு. அந்த மனசு வந்து எல்லா டைம்லும் இருக்கணும். அவன்தான் வள்ளல்.
ஓகே.
அப்போது இந்த மாதிரி உதவுகிற இது வந்து நடிகர்கள் சில பேர் அவங்களுக்கு இது பண்ண மாதிரி தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்குறது, ஏதாவது உதவி பண்ணுறது, அந்த மாதிரியும் இருக்கிறாங்க. நல்லா உதவி பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க.
ஓகே.
அதனால் இதில் அப்படி இப்படிலாம் பிரிச்சு பார்க்கணும். இதில் அகரம் ஃபவுண்டேஷன்றது ஒரு ஃபவுண்டேஷனை உருவாக்கி அதன் மூலம் கல்வி உதவின்றது, அது கூட அந்த அம்மா சொல்லிச்சு.
ம்.
உடனே ஆய்வுன்னு இந்த குதிச்சுட்டு வந்துட்டாங்க.
ம்.
இந்த பாரதியார் கவிதையை தானே சொன்னாங்க,
ஆமா.
ம்.
அன்னச்சத்திரம் 1000 கட்டல்.
ம்.
ஆனால் அதை விட ஒரு ஏழைக்கு படிப்பறிவு இது கொடுத்தா அது பெரிய இதுன்றாங்க.
குடுக்குறீங்க.
அதுக்கு பாரதியார்ட்டெல்லாம் போய் சண்டை போடணும், ஜோதிகாட்ட வந்து சண்டை போட்டுருந்தாங்க நம்ம ஆட்கள்.
ம்.
அவங்க அதை தானே சொன்னாங்க.
ம்.
இன்றைக்கி அந்த இதெல்லாம் கட்டுறதை விட உண்டியலில் காசை போடுறத விட இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உதவுன்னாங்க. உடனே பொங்கிட்டு வந்துட்டானுங்க. ஆனால் நம்ம ஆளுங்க பாருங்கள், நான் இன்னொன்று சொல்கிறேன், அதுக்கு சொன்னால் அதுக்கு கோவம் வரும் எல்லாருக்கும். நம்மளும் கொண்டு போய் கடவுள்கிட்ட எப்படி போகிறோன்னா, நான் இதை தர்றேன், நீ எனக்கு இவ்வளோ தா, நான் உனக்கு 2 தேங்காய் உடைக்கிறேன், என்னை பரீட்சையில் பாஸ் பண்ணிட்டு. டேய் பெரிய பொங்கா இல்லை, நீ இப்போ வருஷம் பூரா படித்து பாஸ் ஆகிறதுக்கு 2 தேங்காய் லஞ்சமா பாஸ் ஆகினா நியாயம் அது? அதோட ஒரு 500 தேங்காய்னா கூட, ஏப்பா எத்தனாம் கிளாஸுப்பா, +2, +2னா 1000 தேங்காய், அது குறைச்சி ஒன்று பாஸ் பண்ண முடியாது. +1 கூட இப்போ பப்ளிக் கொண்டு வந்துட்டாங்களா, அப்போ விட்ருங்க. எயித்துனா 5 தேங்காய் 10 தேங்காய்னா பாஸ் பண்ணலாம்பா. பப்ளிக் எக்ஸாம்லாம் முடியாது. எந்த ஸ்கூலில்? State board. State போர்டுனா பரவாயில்ல, சிபிஎஸ்சினா முடியாதுப்பா. ஒரு 500 தேங்காய் உடச்சா தான் நான் பாஸ் பண்ணுவேன் அப்படியா சொல்கிறாரு கடவுள். அப்போது கடவுளே நான் 2 தேங்காய் உடைக்கிறேன், என்னை நீ பாஸ் பண்ணிட்டு. கடவுளே நான் வந்து வெள்ளியில் கை செஞ்சு போடுறேன், என் குடும்பமே நல்லா இருக்கணும். என்ன உன் குடும்பமே நல்லா இருக்கிறதுக்கு மிஞ்சி போனால் 5000 ரூபா வெள்ளி கைக்கா என்ன நியாயம்? அதான் போங்க இல்லை, சாமி வந்து கேட்க மாட்டேங்குது. என்ன நியாயம் உன் நியாயம்? 5000 ரூபாய்க்கு வெள்ளி செஞ்சு அதையும் நீயும் உண்டியில் போட்டு போகுது, உன் குடும்பமே நல்லா இருக்கணும்னா நான் எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னு. அதனால் இந்த மாதிரி பண்ணுறத விட ஒரு ஏழைக்கு, இப்போ நான் ஒரு சிக்னலில் பார்த்தேன், ஒரு குழந்தை இது விற்றுட்டு இருக்குது 10 ரூபாய்க்கு. இப்போல்லாம் பிச்சை எடுக்கிறதுன்றதை விட இப்போ உண்மையிலேயே நான் அது பாராட்டுவேன். 10 புக்கு வாங்கி வச்சுக்கிறாங்க, ஏதோ சொல்லுதுங்க, சரி நம்மளும் அந்த புக்கை வாங்கிக்கிறோம். அந்த புக்கை வாங்கி யூஸ் இல்லை, வீட்டில் ஒரு போய் போட்டுறோம்னு வச்சுக்கோங்க. 10 ரூபா கொடுக்கறனால அதுக்கு இதாகுது. உடனே அதுங்க வியாபார டெக்னிக் பாருங்கள், சார் 3 புக்கு வாங்கினா 20 ரூபா சார் அப்படின்னு. சில பேர் இந்த பட்ஸு வச்சு விற்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்தா அந்த குழந்தை காலில் செருப்பே இல்லை. யாராவது ஒருத்தர் யோசித்து ஒரு செருப்பை வாங்கி கொடுக்கலாமான்னு யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
ஏன் அதையும் போட்டான்னா அதுக்கு ஒரு வீடியோ எடுத்துடுறான், ரீல்ஸ் போட்டுறான், செருப்பு வாங்கி கொடுக்குற மாதிரி. இப்போ அந்த மாதிரி தான் இந்த இது இருக்குது. அதில் கல்வி கற்கிறதுக்கு இவர் ஒரு ஃபவுண்டேஷன் வச்சு இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பேர், 7000 பேர் ஏதோ சொல்கிறாங்க, படித்து வர்றாங்கன்னா அதெல்லாம் பெரிய விஷயம். ஏன்னா படிக்கும் போது அந்த படிப்புக்கான உதவி கிடைக்காம இருக்கிறது இருக்குல்ல, அதை அனுபவிச்சவங்க தான் தெரியும்.
ம்.
ஒரு புத்தகமோ ஒரு சைக்கிள் இருந்தால் நம்ம தூரம் போயிட்டு வர்றதுன்றது, ஒரு ட்ரெஸ் இருக்காது, நல்ல ட்ரெஸ் இருக்காது, பேனா இருக்காது, கை செலவு காசு இருக்காது, இந்த மாதிரி பல இது.
கண்டிப்பா.
இதில் ஏதோ ஒன்று ஃபுல்ஃபில் ஆச்சுன்னா அது உண்மையிலே இது. ஆனால் இப்படி படித்து வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து நல்லா அதிகாரி அதிகாரம் போனால் அந்த மைண்டில் இருக்கானான்னு பார்த்தா எனக்கு பார்த்து ரொம்ப பேருக்கு இருக்கிறது இல்லை. அதுவும் ஒரு மோசமான இது. எனக்கு தெரிஞ்ச ஒரு அதிகாரி, அவர் சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அவருக்கு வழி அனுப்பிச்சு அவரை தயார் பண்ணவர் சொன்னார், நான் பார்க்குறப்பெல்லாம் ஒரு பச்சை பேண்ட்டு வரி பனியன் தான் எனக்கு ஞாபகம் வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதை மட்டுமே துவச்சி கட்டு வருவாருன்னு. அவர் இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷனில் போய் ஒரு ஊருக்கு போய் படிக்க போவார்னா அங்கே ரயில்வே ஸ்டேஷன்லேயே பிளாட்ஃபாரத்தில் தூங்கிட்டு அங்கேயே முகம் கழுவிட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு இருந்து இப்படிலாம் படித்த ஆளானவர் இன்றைக்கி ஏதாவது யாருக்காவது பண்ணுறாருன்னு பார்த்தா பண்ணல. நான் அவரை பற்றி கட்டுரைலாம் எழுதியிருக்கேன், பெருசாக ஒன்றுமே இல்லை. அவரால் ஒரு நான் வந்த மாதிரி வரக்கூடாது, ஒரு 10 ஏழை பசங்களை நான் தயார் பண்ணி என்னுடைய ஒன்றும் இல்லை, என்னுடைய கல்வியை நான் அவங்களுக்கு, என்னுடைய அனுபவத்தை அவங்களுக்கு நான் கடத்துறேன்னு கூட செய்ய தயாராக இல்லை. இது ஒரு பெரிய பிரச்சனை நம்மள்ட்ட. அப்போ இந்த மாதிரி நேரங்களில் ஒரு அறக்கட்டளை வச்சு படிக்க வச்சு எல்லாம் பண்ணுறாங்கன்னா அது பெரிய விஷயம். அது ஒரு திரைக்கலைஞர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு பாதி பேர் எதுவுமே தெரியாமல் தான் இருப்பான். உனக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறுமனே வர்றது போகிறது, கஷ்டமா, சாப்பாடா, பசியா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்கன்னா அவங்க அப்பாவை பாராட்டணும். அவர் அந்த மாதிரி ஒரு ஒழுக்க சீலராக இருந்த ஒரு சினிமா வாழ்க்கையில் ஒழுக்க சீலர்களும் தேடி தான் கண்டுபிடிக்கணும். இந்த அவர் இவங்க யாரும் கிடையாது, இந்த இவர் அப்படின்னு சில பேர் தான் இருந்திருக்காங்க. அதில் அவர் ஒரு ஆள், ரெண்டு பசங்களும் இன்றைக்கி வந்து இது பண்ணுறாங்கன்னா உண்மையிலேயே நல்ல விஷயம். அவர் போன கவர்மெண்ட்டில் ஏதாவது கருத்து சொன்னார், இந்த கவர்மெண்ட்டில் கருத்து சொல்லணும்னா குதிக்கிறானுங்க. ஏய் நீ அப்போ கருத்து சொன்ன இப்போ சொல்லணும், நீ சொல்ல, அவரே தான் சொல்லணுமா? அவருக்கு அப்போ சொல்ல பிடிச்சது இப்போ சொல்ல பிடிக்கல. ஹன்சிகா கூட சொல்லிச்சு இந்த இடம் சொல்ல, ஏய் ஏன் அஜித்துக்கு சொல்ல, நான் ஹன்சிகாவுக்கு ஃபோன் போட்டு கேட்க வேண்டியது தானே. சூர்யாவே பிடிச்சி தூங்குறானுங்க. நல்லது பண்ணால் அதுக்கு ஒரு இது சொல்கிறது. அதனால் இன்றைக்கி ஒருத்தர் எவனோ ஒருத்தர் கிளம்பிக்கிறான். அந்த அறக்கட்டளை உடைய பின்புலம் தெரியுமா, அது எவ்வளோ இது தெரியும் தெரியட்டும். அதில் 8000 பேர் படிச்சுக்கிறானடா, நீ எதாவது பண்ணிக்கிற.
கண்டிப்பா.
அதனால் என்ன எது செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி குறை சொல்கிறது 1000 கூட்டம் இருக்கும். உண்மையிலேயே அது பாராட்ட வேண்டிய விஷயம், பலரும் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். நம்ம இவர் இருக்கார், அந்த ராகவ லாரன்ஸ், அதெல்லாம் நீங்கள் நினச்சி
ராகவா லாரன்ஸ்.
கேபி பாலா.
பார்க்க முடியாது. பார்வையற்றோரை வச்சுட்டு ஒரு ட்ரூப்பை வச்சு பண்ணுறது அதெல்லாம் வந்து, ஏன்னா அந்த காசிமேட்டில் கஷ்டப்பட்டு வந்த ஆள், அப்போ ஏதோ செய்யணும்னு நினச்சி பண்ணுறாப்புல.
கண்டிப்பா. ரொம்ப கஷ்டம்.
அதை பார்த்துட்டு கூட பல முண்டங்களுக்கு இது வர மாட்டேங்குது. அவன் பப்புல செலவழிக்கிற காசில் 10 பிள்ளைங்களை படிக்க வைக்கலாம்.
ஆனால் அவனுக்கு என்ன தெரியுமா இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் வருவான். மொதல் கதை பார்த்தா அது உக்காந்து பிச்சை எடுத்துன்னு இருக்கும். இந்த இதில் வடபழனியில் ஒன்று கொடுத்துன்னு இருந்துன்னு மொட்டை மாடியில் உட்காந்து கதை எழுதியிருக்கும். கதை சக்ஸஸ் ஆகிடும், தயாரிப்பாளர் ஆகிடுவார், பெரிய டைரக்டர் ஆகிடுவார். அடுத்த கதை எங்கே தெரியுமா எழுதுவார்? சோழா ஹோட்டலில் ரூம் போடு, சரகோட உட்காந்தா தான் எழுதவே வரும். பார்த்துருக்கீங்களா? ரொம்ப பேரை பார்த்துருக்கேன் நான். ஏன்டான்னு கேட்டால் அது அப்படி தான், அப்படி தான். அப்படியே எல்லாம் 10 பேர் உட்காந்துட்டு இந்த ஒரு மொக்க இது சொல்லுவோம், 5 ஜால்ரா இருக்கும், அண்ணா செம்ம நான் அந்த சீனு அப்படின்னு படத்தில் பார்த்து திட்டுவாங்க, நாய் மயிர்மா வச்சுன்னா சீன் வச்சுக்கிறாங்க, படம் ஊற்றிக்கும். மொதல் படம் செதுக்கி செதுக்கி எடுத்துருப்போம், ரெண்டாவது படத்தில் ஒன்றுமே இல்லாமல் போயிருப்போம். அந்த மாதிரி பல டைரக்டர் இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து வாழ்க்கை என்ன இதுவோ, அதாவது இந்த மாதிரி செலவழிக்கிறோமே, இதில் கொஞ்சம் அப்படி சிந்துனால அந்த ரொம்ப பேர் அதனால் வாழ்க்கை அடைவாங்கன்னு யோசிக்க மாட்டாங்க. எம்ஜிஆர் மாதிரி ஆட்கள் யோசிச்சாங்க, பல பேர் யோசிச்சாங்க. ரொம்ப பேர் இன்னும் அப்படி தான் இருக்கும், நாளைக்கு வரணும்னு அப்படி தான் இருப்பான், என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பா சார். சார் டிடிவி போன்றோர்லாம் வந்து சொல்றாங்க, விஜய் தலைமையில் ஓபிஎஸ் அவங்க எல்லாம் சேர்ந்து பாமக எல்லாரும் சேர்ந்து ஒரு மூன்றாவது தலைமை உருவாக வாய்ப்பு அப்படின்னு.
முட்டு சந்துக்கு போவோம். மூன்றாவது தலைமையில் விஜய் தலைமையில் முட்டு சந்து, ஓபிஎஸ் மற்றெல்லாம் சேர்ந்து முட்டு சந்து.
சார் அப்படி
பக்கத்தில் ஏப்பா பாயாசம் இல்லை பாருப்பா அவருக்கு ஊற்றுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? இவனுக்கு பாயாசம் தேவைப்படும். ஏப்பா பாயாசம் கூப்பிட்டா அசிங்கமாக இருக்கும், நம்ம பாயாசம் ஊற்றுப்பான்றதுக்கு. அதுக்கு பக்கத்து கிளைக்கு பாயாசம்னு ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா? ஏய் என்ன பண்ணுற, பாயாசம் இல்லாமல் இருக்கான் பாரியா, ஊற்றியா அப்படின்னு. ஐயா சாரிங்க, ஊற்றுவோம், இங்கே கொஞ்சம் ஊற்று.
<laughs>
அதுதான் இதுக்கு பேர் பக்கத்தில் பாயாசம். அந்த மாதிரி ஓபிஎஸ் அவங்க எல்லாம் சேர்ந்து இது பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இவர் என்ன பண்ண போகிறாரு? அவங்கள மட்டும் முட்டு சேர்ந்து போக சொன்னா நியாயம்? நீங்களும் கூட சேர்ந்து போக வேண்டியது தானே. இந்த இடம் கண்டிப்பாக முட்டு சந்து தான். ஏன்னா தனி கட்சி ஜெயிச்சதா வரலாறு கிடையாது. நீங்கள் இவங்க சொல்கிறாங்க 25% வந்துடுச்சு, தலைவர் செப்டம்பர் மாதம் கிளம்பி சுற்றி சுற்றினா மீதி 10%, மொத்தம் 35%. இதனால் இவர்கள்லாம் அப்படியே இதாகி 77 வந்த மாதிரி மட்டும் ஆட்சி பிடிச்சிடலாம் அப்படின்னு அந்த அளவுக்கு நினச்சின்னுக்கிறாங்க. ஆனால் தனியாக நிற்கிற ஒரு கட்சி எவ்வளோ பர்சன்டேஜ் வரும், இன்னொன்று இவர்கள் அதற்கான என்ன முனைப்பு வேலை செய்கிறாங்க அதெல்லாம் யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, மொட்டை மாடியில் உட்காந்துன்னு அப்படியே வாங்க கவர்மெண்ட் வேலை சேர்றோம், அப்படியே இது பண்ணுறோம், கார் வாங்குகிறோம், அப்படியே கலெக்டர் பொண்ணையே கட்டிக்கிறோம், அப்படியே இது பண்ணுறோம். இந்த சிம்னி வியாபாரி கதை தெரியுமா? சிம்னி ஒரு மரத்தில் உட்காந்து, இந்த எங்கே நீதி கதையெல்லாம் போச்சு இப்போ தான், கதைன்றதை யாரும் படிக்கிறதில்ல. சிம்னி வச்சுட்டு வியாபாரம் பண்ணுறவன் வச்சுட்டு தூங்குவான். தூங்கும்போது கனவுல வந்து இவன் வந்து ஒரு குகைக்குள்ளே போவான், ஒரு இது எடுப்பான், தேய்ச்சா பூதம் வரும், நல்லா வசதி ஆகிடுவான். ராஜா வந்து பொண்ணை கட்டிக்க சொல்லி கேட்பார். இவன் வந்து பார்ப்பான், அதெல்லாம் முடியாது முடியாதுன்றான். அப்புறம் என்ன போயான்னு ஒரே உத விடுவான் ராஜாவை.
ம்.
இங்கே சிம்னி கூட இல்லை, அதை ஒரு உதவ வச்சு சிம்னி எல்லாம் உடஞ்சி போயிடும். அன்றைக்கி வியாபாரமும் போச்சு, எல்லாம் போச்சு. அந்த மாதிரி தான் உட்காந்து கற்பனையில் வாழ்கிறது. இது பண்ணிடுவோம் இது பண்ணுவோன்னு எதுவும் நடக்க போகிறதில்ல.
கூட்டணி அமைச்சு அவங்க உட்காந்து சுற்றுப்பயணம் போயிட்டு புலம்பினுக்கிறாங்க. அவங்களாம் பைத்தியக்காரனா? ஜனங்க அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணுவாங்க. அதனால் அதிகபட்ச பர்சன்டேஜ் வாங்கலாம், அதை தாண்டி ஒன்றும் வாங்க முடியாது. ஓபிஎஸ் போய் என்ன பண்ண போகிறாரு? ஓபிஎஸ் போன இடம் வழங்கியிருக்கா? அதனால் இதான் நிலமை.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காலை சந்திப்போம். நன்றி.
நன்றி.